உங்களுக்கு எவ்வளோ பெரிய கடன் பிரச்சனை இருந்தாலும் சரி, இந்த மந்திரத்தை தினமும் சொல்லி பாருங்க. உங்க கடன் பிரச்சனைகள்ல இருந்து தீர்றதுக்கு நான் கேரண்டி. ஃபர்ஸ்ட் ஒரு சின்ன பிரச்சனையை இந்த சித்தர்கிட்ட கொடுங்க. அதை தீர்த்த உடனே அதை விட பெரிய பிரச்சனையை கொடுங்க. இப்படியே எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கிட்டே போங்க, உங்க மொத்த பிரச்சனையும் தீர்ந்துடும். ஓகே, எப்படி சொல்லணும்னா ஓம் ஸ்ரீ கேளக்கியர் சித்தர் நமோ நமக, இதுதான் மந்திரம். இதை நூத்தி எட்டு முறை சொல்லணும். காலையில நாலு மணி டு அஞ்சு மணிக்குள்ள சொல்லணும். ஒரு மண் விளக்குல நெய் தீபம் ஏத்தி சொல்லணும். குளிச்சுட்டு சொல்றது நல்லது. குளிக்காம சொல்றதே உங்க இஷ்டம். என்ன என்ன வேணாலும் யூஸ் பண்றது உங்க இஷ்டம். நாலு மணிக்கெல்லாம் என்னால எந்திரிக்க முடியாது, எப்ப வேணாலும் சொல்லலாமா, அது உங்க இஷ்டம். எப்படி சொல்லணும்னு ஒண்ணு சொல்றேன். என் தாயார் குணமடைந்து கொண்டே இருக்கிறார். ஓம் ஸ்ரீ கேளக்கியர் சித்தர் நமோ நமக. எனக்கு அரசு வேலை கிடைத்து கொண்டே இருக்கிறது. ஓம் ஸ்ரீ கேளக்கியர் சித்தர் நமோ நமக. என் கடன்கள் தீர்ந்து கொண்டே இருக்கிறது. ஓம் ஸ்ரீ கேளக்கியர் சித்தர் நமோ நமக. என் வருமானம் நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டே இருக்கிறது. ஓம் ஸ்ரீ கேளக்கியர் சித்தர் நமோ நமக. இந்த சித்தருக்கு நன்றி, இந்த பிரபஞ்சத்திற்கு நன்றி சொல்லி முடிங்க. உங்களுடைய எல்லா பிரச்சனைக்கும் இது ஒரே தீர்வு.